Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமான சுவையில் பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஈவன் சூடான சாத்து கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பாசி பருப்பை நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா பூ போல் வெந்து வருங்க. இப்போ ஒரு குக்கரில் இந்த ஊற வைத்த பாசி பருப்புகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவுலாம் இல்லைங்க, நம்ம தேவையான அளவு சேர்த்தா போதும். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது பருப்பு பொங்காமல் நல்லா பூ போல் வெந்து வருங்க. அதே போல் பாசி பருப்பில் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. பாருங்க, பருப்பு ரொம்ப குழைவாக இல்லாமல் நல்லா பூ போல் வெந்திருக்குல. இதுதான் கரெக்டான பக்குவம். அப்போ தான் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழைவாக ஆயிடுச்சுன்னா இதனுடைய டேஸ்ட்டே மாற்றிடும். அதனால தான். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு. இந்த கடுகு நல்லா பொரியணுங்க. பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா அந்த பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பக்குவம் வதங்கினா போதும். பாருங்க, இந்த பக்குவத்தில் காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இதில் மிளகாய்த்தூள் காரம்லாம் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க, பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது நல்லா இது போல் நல்லா வதக்கிட்டு இந்த பக்குவத்தில் பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளிகள் ரொம்ப குயிக்காகவே நல்லா சுருளை வதங்கி வரும். மீடியம் சைஸ் தக்காளி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது போல் நல்லா சுருளை வதங்கின பிறகு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடி சேர்க்குறது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா சாதத்து கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு இப்போ இது கூட ஆல்ரெடி வேக வைத்த பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு நமக்கு நல்லா பூ போல் பக்குவமாக வெந்து வந்திருக்குங்க. அதனால் கடையணும்னு அவசியமே இல்லை. அதே போல் இந்த பருப்பு குழம்புக்கு பருப்பு பக்குவமாக வேகணும், அதில் தான் அந்த டேஸ்ட்டே இருக்குதுங்க. அதனால் பருப்பு வேக வைக்கும் போது நல்லா பூ போல் இந்த பக்குவத்தில் இறக்குங்க. அப்போ தான் இந்த பருப்பு குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக உப்புகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், பபிள்ஸ் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. அதே போல் இதை அப்படியே மூடி போட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா பாசி பருப்புன்றதால அடி பிடிச்சிரும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கணும். ஃபைனலாக பொடிசாக நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு முக்கியமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு குழம்புக்கு மிஸ் பண்ணாமல் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்குங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இட்லி தோசை சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடான சாத்து கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தம் மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறையா வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.